வணக்கம். இன்றைய செய்திகளும்
சென்னையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அருந்ததியர் சமூகத்தை சார்ந்து பல்வேறு அமைப்பு தலைவர்கள் பங்கு பெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு அருந்ததியர் சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாக உரையாற்றினார். இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக CP Radhakrishnan பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பங்குச்சந்தையில் ஒரே நாளில் $244 பில்லியன் சந்தை மூலதனத்தை எட்டி முதலீட்டாளர்கள் முதல் CEO வரை அனைவரையும் கோடீஸ்வரர்களாக்கி அசத்தியுள்ளது அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான ஆரக்கிள். இந்நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மூலதனம் $922 பில்லியன். இதன் சந்தை மதிப்பு நம் நாட்டின் IT ஜாம்பவான்களான TCS, HCL, இன்ஃபோசிஸின் சந்தை மூலதனத்தை சேர்த்தால் கூட ஈடாகாது. சென்னை கோயம்பேடு பணிமனையில் திருப்பதி செல்ல தயாராக இருந்த அரசு பேருந்து காணாமல் போனதாக மேலாளர் ராம்சிங் காவல்துறையில் புகார். காவல்துறை நடத்திய விசாரணையில் திருடப்பட்ட பேருந்து ஆந்திராவின் நெல்லூர் அருகே கண்டுபிடிப்பு. பேருந்தை திருடி சென்ற காது கேளாத வாய் பேச முடியாத ஞானராஜன் சாகு 24 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டு விசாரணை. நேபாளத்தில் வெடித்த வன்முறையில் தங்காடி பகுதியில் உள்ள சிறையில் இருந்து 692 கைதிகள் தப்பி ஓடிய நிலையில் ஒரே ஒரு கைதி மட்டும் மீண்டும் வந்து சரணடைந்துள்ளார். அடுத்த ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு தண்டனை காலம் அதிகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் சரணடைந்ததாக விளக்கம். வன்முறையை பயன்படுத்தி 25க்கும் மேற்பட்ட சிறைகளில் இருந்து சுமார் 15,000 கைதிகள் இதுவரை தப்பியுள்ளனர். கூகுளின் மென்பொறியாளர்கள் கோடிங் எழுதுவதற்கு AI டூல்களை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என அந்நிறுவனம் உத்தரவிட்டுள்ளது. ஊழியர்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ வேலையில் எப்படி திறமையாக செயல்படுகிறார்கள் என்பதை தாண்டி AI மாடல்களை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டே முடிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் மூணாறு மலைப்பகுதி ஆசியாவின் சிறந்த கிராமப்புற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அகோடா பயண தளம் வெளியிட்டுள்ள பட்டியலில் முதலிடத்தில் மலேசியாவின் கேமரன் மலையும் 7வது இடத்தில் மூணாறும் இடம் பிடித்துள்ளன. ஜென் இசட் போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறையால் நேபாளத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு. இந்திய பெட்ரோல் பங்குகளில் இருந்து எரிபொருள் வாங்க உத்தரப்பிரதேச எல்லை வழியே அணிவகுத்து வரும் நேபாள ட்ரக்குகள்.
கோவை 18வது வார்டுக்கு உட்பட்ட சபரி கார்டன் மற்றும் ஸ்ரேயாஸ் லே அவுட் பகுதியில் தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை மாவட்ட செயலாளர் வார்டு கவுன்சிலருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் துவங்கி வைத்தார். தாய்லாந்திலிருந்து பிரிட்டனுக்கு பைக் டூர் சென்றபோது நேபாளத்தில் நடந்த ஜென் இசட் கலவரத்தில் சிக்கிய ஹாரி என்ற விளாகரின் வீடியோ இணையத்தில் வைரல். ப்ரோ விளாக் எடுக்க வந்தார், ஆனால் அது இப்போது ஆவணப்படமாகிவிட்டது. ப்ரோ வரலாற்றில் என்றும் நிலைத்திருப்பார். சுற்றுலா பயணியாக சென்றவரை இப்போது செய்தியாளர் ஆக்கிவிட்டீர்கள் என நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்டம் வழக்கறிஞர் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் வைரவேல் கலந்து கொண்டார். நேபாள சிறையில் இருந்து தப்பி இந்தியாவுக்குள் நுழைய முயன்ற 60 கைதிகளை SSB பாதுகாப்பு படையினர் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைப்பு. இந்நிலையில் இந்திய எல்லை பகுதிகளில் கண்காணிப்பு பணியை பாதுகாப்பு படை தீவிரமாக்கியது. அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க்கிற்கு அந்நாட்டின் உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வழங்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. நேற்று உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கியால் சுட்டதில் சிகிச்சை பலனின்றி சார்லி உயிரிழந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.